Bigg Boss முதல் பாகம் தமிழில் வெளியான பொழுது ஓவியா தான் மிகப்பெரிய அளவில் வந்துட்டு புகழ் பெற்றாங்க. அதுக்கு காரணம் அவங்க உண்மையாக நடந்து கொண்டது தான். பல கோடி மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் ஆரவ் பின்னாடி தன்னை ஏற்றுக்கொள்ளும்படி ஒரு நாய்க்குட்டி போல தெரிஞ்சு வந்திருந்தாங்க. இதனால ஓவியா ஆரவை எவ்வளோ அளவுக்கு லவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற விஷயம் தமிழக மக்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு கட்டத்தில் ஆரவ் எனக்கு வேண்டாம் அப்படின்னு தற்கொலை வரைக்கும் முயற்சி செஞ்சவங்க Bigg Boss வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்தவங்க ஆரவை பற்றி அந்த அளவுக்கு பெருசாக எடுத்துக்கவே இல்லைங்க. ஆனால் தற்போது கதையே வேற. ஆரவ் மற்றும் ஓவியா இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து பல பார்ட்டிகளுக்கு போவது, பல விழாக்களுக்கு போவது, பல இடத்துல வந்துட்டு ஊர் சுற்றி வந்துட்டு இருக்காங்க. இந்த புகைப்படங்கள் எல்லாமே சமூக வலைத்தளத்தில் அப்லோட் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்பொழுது இவங்க ரெண்டு பேருக்கும் லவ்வா இருக்குமோ அப்படின்னு சில பேர் வந்துட்டு யோசிச்சிருந்த அந்த டைம்ல தான் நியூ இயர் வந்துச்சு. ஸோ நியூ இயர்ல நம்ம ஆரவ் என்ன பண்ணியிருந்தாருன்னா, ட்விட்டர் பக்கத்தில் ஆரவ் ஓவியா அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி இந்த விஷயத்துல கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்டின் போட்டு அம்பு விட்டுருந்தாரு. இதை பார்த்தவங்க, ஓ உண்மையிலே ஆரவ் ஓவியா லவ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க, இந்த வருஷம் அவங்க திருமணம் செஞ்சுப்பாங்க, ஆல்ரெடி அவங்க லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஸோ பேசி வந்திருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே பொய்யாம். தற்போது ஓவியா ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது எல்லாமே பொய் தான், எனக்கு ஆரவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, நான் ஆரவை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன், ஆரவ் மட்டும் கிடையாது வேற யாரையுமே நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், ஏன்னா எனக்கு கல்யாணம் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, சின்ன வயசுலேருந்தே ரொம்பவே சுதந்திரமாக வாழ்ந்து வந்துட்டு இருக்கேன், அதனால எனக்கு கல்யாணம் கொஞ்சம் கூட செட்டே ஆகாது, என்ன மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் எந்த அளவுக்கு செட் ஆகுன்றதை யோசிச்சு பார்க்க கூட நான் விரும்பலைங்க. அது மட்டும் இல்லை, இப்போதைக்கு நடிப்பில் மட்டும்தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணி வந்திருக்கேன், சுதந்திரமாக இருக்க விரும்புறதுனால கல்யாணம் அப்படின்ற ஒரு ஐடியாவை இப்போ வரைக்கும் நான் யோசிச்சு கூட பார்த்ததே கிடையாது அப்படின்னு நம்ம ஓவியா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஆரவ் தற்போது எனக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருந்து வந்துட்டு இருக்காரு, எங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கே தவிர லவ் எல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு ரொம்பவே ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. ஆரவ் என்னடானா ஆரோவியா அப்படின்னு சொல்லி ஹார்டின் போட்டு அம்பு விட்டாரு. ஆனால் ஓவியா என்னன்னா இல்லை கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு ரொம்பவே ரஃப் அண்ட் டப்பாக பேசி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியலங்க. ஆனால் ஆரவோட ஒரு படத்தில் ஓவியா குத்தாட்டம் போட போறாங்க அப்படின்றது மட்டும் உண்மையான விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.